பால் ஃபர்ஸ்ட் மீன் பிடிச்சிட்டாங்க. ஆமா, சைஸான ஜிலேபிங்க. காலையிலேருந்து அலைஞ்சதுக்கு இதான் ஃபர்ஸ்ட் மீன்.
இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிச்சிக்கிறோம் பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பார்க்குற அன்பு உள்ளங்களுக்கு ரொம்ப thanks friends. சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.
அடிச்சு தூக்குனாருங்க மீன். அண்ணன் பிடிச்சாருங்க, நாலாவது மீன் பிடிச்சாருங்க அண்ணன். மீனை மேலேருந்து புண்ண பால் போட்டுக்கிறான். மாட்டிக்கிச்சு, மாட்டிச்சுங்க, மாட்டிச்சுங்க மீன். பால் பிடிச்சிட்டாங்க, பால் பிடிச்சிட்டாங்க மீனை. ஏய் டபுளுங்க, டபுளுங்க, டபுள் மீனுங்க, டபுள் மீன் தட்டாங்க. காலையிலேருந்து அலைஞ்சு டபுள் மீன் தட்டாங்க. தூக்கி போடுற போல. ஆ சரிங்க, பட்டு பட்டு மீன் கிடைக்குதுங்க இன்னைக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்புறம் எவ்வளோ மீன் பிடிச்சின்னு தெரியும். காலையிலேருந்து அலைஞ்சுங்க இந்த மீன் பிடிக்க. எட்டு மணிலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கூட்டம் அலைஞ்சு வந்தாங்க. இந்த கூட்டையில தான் ஓரளவுக்கு மீன் கிடைக்குது. இதெல்லாம் கூட்ட கூட்டையான சின்ன சின்ன கூட்டம் தாங்க இது. இன்னும் கொத்துது, ஈத்துரு ஈத்துருங்க. எம்டி ஆயிடுச்சுங்க, மாட்டலை. அடுத்தது அவன் ஒருத்தன் இன்னொருத்தன் ஒரு டீம் ஆள் போயிறாங்க. இன்னைக்கு நல்லா சைஸ் சைஸான ஜிலேபிங்க, சைஸ் சைஸாக மாட்டுது. காலையிலேருந்து அழைச்சது அலைஞ்சு வந்ததுக்கு ஒரு எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிடான் பாருங்க. ஆமாம், மொத மீனே பெரிய பைலட் அடிச்சிட்டான்டா அவன். பால் தூண்டி போட ஆரம்பிச்சுட்டான். டபுள் தான் வைப்பான். ஏற்கனவே நீங்கள் நாட்டு ஜிலேபியில் பார்த்துருக்கலாம், வெங்கடேசன் தான் டபுள் டபுளாக அடித்தான். ஆனால் இவன் பெரிய பெரிய மீனில் பாலு தான் டபுள் டபுளாக அடிக்கிறான். கொத்துது, குடிச்சிடானா மாட்டாங்க. ஆட்டம் மிஸ் ஆயிடுச்சுங்க, மீன் மிஸ் ஆயிடுச்சுங்க, மீன் மிஸ் ஆயிடுச்சு. ஏய் டபுள் மீன், டபுள் டபுளுங்க.
டபுள் டபுள்.
மூணாவது டைமா டபுள் மீன் பிடிச்சிட்டான். ஆ
இப்பதான் ஃபர்ஸ்ட் மீன் பிடிச்சிருக்கான்.
ஏய் ஏறிட்டா ஒரு மீன் பிடிச்சாரு என்னடா.
இதுல பெரிய மீன் தான்.
காலையிலேருந்து வெயில்ல மண்டை காஞ்சி அலைஞ்சு வந்ததுக்கு எங்க டீம் ஆளுங்கெல்லாம் பட்டு பட்டுன்னு பிடிக்கிறாங்க.
அங்க ஒரு ஆள் தனியா டீம்ல இருந்து பிரிஞ்சு போய் மீன் பிடிக்கிறாரு. எத்தனை மீன் பிடிச்சாருன்னு தெரியல. அவர் இருக்கிறதுலே பெரிய புள்ளி அவர் தாங்க. பட்டு பட்டுன்னு இழுப்பான். ரொம்ப நேரமா ட்ரை பண்ணி ஒன்றும் பிடிக்கல அவரு. ஐயோ பால் போட்டோன்னே ஈக்கலான்னு பாக்குறான்.
போட்ட உடனே சர சரன்னு இது போனா
சர சரன்னு ஈத்துட்டு போனா குசுமா. அடுத்தடுத்து அடுத்து அந்தாண்ட அந்த டீம் ஆளு பிடிச்சிட்டாங்க. அப்படியே பால் பிடிச்சிட்டாங்க, பால் பிடிச்சிட்டான், பால் பிடிச்சிட்டாங்க மீனை. வா, சைஸு கொஞ்சம் சின்னத்தாங்க, பெரிய மீன் ஒன்றும் இல்லை, ரொம்ப சைஸு சின்னத்தான்.
எங்க மாட்டிருப்பாரு? எங்க மாட்டிருக்கு?
சைடு செதாலில் மாட்டிட்டு வந்துருச்சுங்க. பாலு சின்ன மீன் பிடிச்சிட்டு வந்துட்டான். அடுத்தது ஒரு டீம் ஆள் ஈக்கிறாரு. ஈத்துட்டாருங்க, ஈத்துட்டாருங்க, ஆ ஈத்துட்டாருங்க. சைஸான இது ஜிலேபிங்க.
இப்ப காலுக்கு
பிடிச்ச மீனை உள்ள விட்டாங்க, பிடிச்ச மீனை உள்ள விட்டாங்க.
உள்ள போடுறான்.
பையில போடுறான்னா கீழே போடுறானோ தண்ணி உள்ள.
நானு வளவுல போடுறான்னு சொல்லி கொடுக்குறேன்.
அந்தாண்ட எங்க டீமால பெரிய டீமால அவரு நாக்கு பூச்சி கோத்துட்டு இருக்கிறாரு. பூச்சி தாங்க கோத்து போடுறோம். காலையில இருந்து அலைஞ்சோம். ஒரு எட்டு மணில இருந்து மணி பன்னெண்டு மணி வரைக்கும் அலைஞ்சிட்டு கிடந்தாங்க. இப்பதான் ரெண்டாவது மீன் பால் தூக்கிட்டான்.
அதேதான்.
அந்த மீன் சைஸ் இந்த வரைக்கும் நீங்க இந்தியாவிலே பாத்துருக்க முடியாது. பாரு, ஐயோ விட்டாங்க, அதையும் விட்டாங்க. செம்ம சைஸுங்க. அந்த மீனை விட்டாங்க. சரியா லாக் ஆகல பிறகு. தூண்டி கொத்துது. அடுத்த மீனுக்கு ரெடி ஆயிட்டான். டபுள் அடி பண்ணா சிங்கிள் அடி பண்ண தெரியல, இன்னுமே அடிக்கல. குசுமா கொத்துச்சு பிறகு. ஆட்டில் ரெண்டு பேருமே அடி நவுத்து நவுத்து நவுத்திட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் மீன் எடுக்கல. இந்த டைம் ஏமாத்துது. பிடிச்சிட்டான். சின்னோண்டு குசுமானை பிடிச்சிட்டான்.
நான் எதுக்கோ
அவன் பெரிய மீனுக்கு டார்கெட் வச்சா சின்ன மீன் கிடைக்குது. அடி அடி மிஸ் ஆயிடுச்சு. அங்கே தனியாக போன ஆள் பைலட்டாக ஈத்து தள்ளுறாரு. எங்கள் டீம் விட்டு தனியாக போய் பிடிக்கிறவரு. இங்கே இருந்தால் கிணறு வச்சிருவாங்களாம். ஈத்துட்டு அலம்போதுண்ணா அடிண்ணா பிடிச்சிட்டாங்க மீனை.
ம்.
என்னங்க குசுமானா பிடிச்சிட்டான். சின்ன மீன் தான் பிடிச்சிட்டான். ஓரளவுக்கு சைஸான மீன் தான். ஆளு தூண்டியை சுத்துறான். அந்தாண்ட போக போறான். அந்தாண்ட வெறும் குசுமாவானா மாட்டுதுன்னு சொல்லி சின்ன சின்ன மீனா மாட்டுதுன்னு அந்தாண்ட பைலட் அடி கிளம்பிட்டான். பைய எடுத்துட்டு போகாம போறான். அதை போய் எங்க பிடிச்சி போடுவான்னு தெரியல மீனை.
நான் தூக்கின்னு பையன் நானே தூக்கி.
எல்லாரும் கிளம்புறாங்க அந்த பக்கம். நெகிழ் வாட்டமும் வெயில்ல ஒன்றும் முடியல. அதனால எல்லாரும் அந்த பக்கம் கிளம்புறாங்க.
பிடிச்சி வச்சு தொடங்கினாங்க. அந்த பக்கம் குசுமா மாட்டுதுன்னு இந்த சைடு வந்தாச்சு. இந்த சைடு வந்தா நல்லா சைஸ் சைஸா இழுக்கிறாங்க ஆளு. டீம் எவ்வளவு பேர் வந்துட்டாங்க பாருங்க. இந்த பக்கம் கூட்டம் அதிகமாகி போச்சு. ஈரோடு அதிகமானாலும் மீனுக்கு பஞ்சம் இல்லைங்க. மாத்தி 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 கொத்திக்கிட்டே இருக்குதுங்க. மாத்தி மாத்தி ஈத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அங்க பாருங்க, அவர் அடுத்து ஒரு குசுமானை பிடிச்சிட்டாரு. அவர் அந்த குசுமா பிடிச்சிட்டாரு. எங்க ஆள் டீம் ஆள் பெருசா பிடிப்பாருன்னு பார்த்தா அவரு ஆள் தான். நான் சொன்ன மாரி அவர் ஒன்றும் மீன் பிடிக்கிற மாதிரி தெரியல. இந்த சைடு அந்த சைடு நல்லா மீன் பிடிச்சாரு. அந்த பக்கம் வெயில் வேற அதிகமாயிடுச்சுனால மீன் சரியா பிடிக்கல. அடுத்தது ஒரு லாக்கு, அடுத்தது ஒரு லாக்கு போட்டாங்க. சின்ன சைஸான ஜிலேபி தான். சைஸான நம்ம டீம் ஆள் எப்பவுமே பெருசு பெருசா பிடிப்பான்னு பார்த்தா சின்னோண்டு மீன் பிடிச்சிக்கிறாங்க. மீன் வந்து பட்டு பட்டுன்னு மாட்டதுனால மொத்த பேருமே ஒரே டீம். ஒரு நரம்பு மேல ஒரு நரம்பு போட்டுக்கிறாங்க. ஒன்னு ஈத்தா ரெண்டு மூணு நரம்பு வருது. எல்லா தூண்டியும் மொத்தமா வருது வெளியே. ஆளு தூண்டில ஒரு ஆள் மட்டும் மீன் பிடிச்சாச்சு. வருது மீன் சும்மா கிளப்பிட்டு வராங்க. ஆனா பார்த்தா மீடியமான சைஸ் ஜிலேபி தான், ரொம்ப பெருசுலாம் சொல்ல முடியாது. எங்க டீம் பெரிய ஆளு ரொம்ப கவலையோட இருக்கிறாரு. அந்த பக்கம் பட்டு பட்டுன்னு அடிச்சாரு மீன். இந்த பக்கம் ஒன்றும் மீன் எடுக்கிற மாதிரி தெரியல, பிடிச்சிட்டாங்க. அடுத்தது மீன் பெரிய மீனுங்க, நல்லா சைஸான ஜிலேபி அடிச்சிட்டாங்க. அடுத்து அவனும் பாலம் அடிச்சிட்டாங்க. ஒன்னும் எதை பிடிக்குதுன்னே தெரியல, மாத்தி மாத்தி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. செம வேட்டைங்க இன்னைக்கு. பாலம் அடிச்சு தூக்கிட்டான். சைஸான ஜிலேபிங்க. அடுத்தது இன்னொரு தம்பி பிடிச்சிட்டாங்க, தூக்கிட்டாங்க. அடு அடுத்து நம்ம ஆளுங்க டீம் பெரிய ஆளுங்க ஒரு மீன் பிடிச்சிட்டா. அடுத்தது அடுத்து அடுத்து மாத்தி மாத்தி பிடிச்சி தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. தூண்டி போடுறாங்க, மாட்டிச்சுங்க. அடுத்து அடுத்து தூண்டி மாட்டிச்சுன்னு நினைச்சு மிஸ் ஆயிடுச்சு. அப்படி சின்ன மீனை ஒரு ஆளு பிடிச்சிருக்காரு எங்க டீம் ஆளு. இறங்கி வந்து மீனை காட்டுப்பா. மாட்டிச்சா? அடி வலுவான மீன், ஒரு பனை கொட்டை. கண்ணாம்மா ஏன்டா அது பனை கொட்டை ஒரு சின்ன ஜிலேபிடா. ஏய் பால அடிங்க, மிஸ் ஆயிடுச்சு. பாலுக்கு மிஸ் ஆயிடுச்சு.